காலை எடுத்த உடனே தாய் தந்தையின் தரிசனம் எடுத்து உன்னுடைய தொழிலை செய்வது வழக்கம் என்று மீண்டும் வந்திருக்கிறேன்.
ஆமா, உண்மைதான்.
கலைமானி, ஒவ்வொரு வீட்டிலும் தாய் தந்தை என்ன நினைப்பாங்க? காலையில போன மகன் இன்னும் வரலையே இன்னும் வரலையேன்னு எதிர்பார்ப்பாங்க.
ஆமா சுவாமி.
ஆனா இவன் காலை எடுத்து வச்சாவே கம்பம் கலங்குது. எந்த நேரத்துல என்ன கலகம் பண்ணுவானோ, யார் யார் எங்க பிரிப்பானோ தெரியாது. நாரதா, இனி வைகுந்தடி வரக்கூடாது, தாய் தந்தையை பார்க்க கூடாது, எங்களிடத்திலே கலகத்தை செய்யவும் கூடாது.
அப்பா,
வந்த வழியை பார்த்து போல பாப்பலாம்.
தந்தையே, தாயே, எதற்காக வந்தேன் என்றால் உங்களிடத்தில் ஏதாவது கலகம் கிடைக்கும்.
ஏய், எதுவும் தேவையில்லை. வட வடடா வட, நின்னா கலகம், போனா கலகம், உட்கார்ந்த கலகம், எங்க பார்த்தாலும் கலகம் பிரிய.
நீங்க பெற்றெடுத்த மகன்பா நானு.
யாரா இருக்கட்டும், எங்க வேணா கலகம் பண்ணிக்கோ. எங்க ரெண்டு பேரையும் விட்டு நாங்க போய்
என்ன இது? உன் உலகத்திற்கு சென்றேன், எங்கேயாவது கலகம் கிடைக்குமா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். இருந்தாலும் சத்தியலோகம் வந்தேன், என்னுடைய தாய் தந்தையை சந்தித்தேன். என்னுடைய தாய் தந்தையிடத்திலும் கலகம் கிடைக்கவில்லையே. என்னுடைய கலகம் கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்வேன் என்று தெரியவில்லையே. சரி, என்னுடைய
அன்னக்கிளியே,
அன்னப்பச்சி, அன்னப்பச்சி,
அன்னக்கிளி, உனக்கு ஒன்று தெரியுமா?
என்ன
என்ன தெரியுமா? இந்த உலகத்திலே முதல் முதலாக தோன்றியவள் ஓ பராசக்தி, ஆதி பராசக்தி. இந்த உலகத்தை படைத்தவள் அவள். செடி கொடி புல் பூண்டு ஜீவராசிகளை படைத்தவள் அவள். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த உலகத்தில் சக்தியே உயர்ந்தவள், சக்தியே உயர்ந்தவள், சக்தியே உயர்ந்தவள்.
அன்னக்கிளி,
அன்னபச்சி,
அன்னக்கிளி போதும் வாய மூடு. இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியவள் சக்தியாக இருந்தாலும் இந்த உலகத்தில் உயர்ந்தவள் கங்கைதான், கங்கைதான், கங்கைதான்.
அது எப்படி?
மங்கை திரண்டால் கங்கையில் நீராடலாம், ஆனால் கங்கை திறந்து விட்டால் இந்த உலகமே அழிந்துவிடும் அல்லவா? ஆகையால் இந்த உலகத்தில் கங்கையே உயர்ந்தவள், கங்கையே உயர்ந்தவள், கங்கையே உயர்ந்தவள்.
இல்ல சக்தியே உயர்ந்தவள், சக்தியே உயர்ந்தவள், சக்தியே உயர்ந்தவள்.
நாராயணம் நாராயணம் நாராயணம். ஆமாம், கலகம் கிடைக்கவில்லை, கனகம் கிடைக்கவில்லை என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். சரியான கலகம் கிடைத்து விட்டது. பார்த்தாயாம், அன்னை கிளையும் அன்ன பட்சியும் சைலன்ஸ்.
Silence, silence.
நயனம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் சக்தி பெரியதா அல்லது கங்கை பெரியதா என்று சரியான கலகம் கிடைத்து விட்டது. இருந்தாலும் என்னுடைய கலகத்திற்கு வழி கிடைக்க வேண்டும் என்றால் இப்போதே கைலாயம் சென்று என்னுடைய பாட்டியை சந்தித்தால் தான் சரியான கலகம் கிடைக்கும். காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன் குடையாவான்.
காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன் குடையாவான்.
காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன் குடையாவான். ஆத்தாள் அழுதால் அழுத கண்ணீரை அங்கே துடைக்கும் கையாவான்.
கையாவான். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன்.
சிறையினிலேதான் அவன் பிறந்தான், மழையினிலே வேறு குடி புகுந்தான்.
சிறையினிலேதான் அவன் பிறந்தான், மழையினில் வேறு குடி புகுந்தான்.
சிறையினிலேதான் அவன் பிறந்தான், மழையினிலே வேறு குடி புகுந்தான். உறவறியாத
குழந்தைக்கெல்லாம்
உறவறியாத குழந்தைக்கெல்லாம் உறவினனாக அவன் வருவான்.
அவன் வருவான். அழைப்பவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன்.
அடையா கதவு அவன் வீடு, அங்கே என்பது அவன் ஏடு. அடையா கதவு அவன் வீடு, அங்கே என்பது அவன்
அவன் ஏடு
ஆத்தாள் அழுதால் அழுத கண்ணீரை
நடமாடு. அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரத கள்ளன் அழைப்பவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கள்ளன். ரூபசிங்கார நதி வேணுமன் நானே. ஆ
சர்வலோவே சாமலோவே சர்வ சக்திமயம். 33 கோடி தேவர்கள், 44 ரிஷிகள், கின்னரர் கின்னரர், சித்த வித்தாதரர், கருணகந்தரர், அக்காதைக்கு பாலகர்கள், வேலவர விநாயகரும் காவல் இருக்க இந்த வெள்ளைகிரி மலை மீது உமா மகேஸ்வரை மேற்கொண்டு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். இருந்த போதிலும் அனுதினம் சந்திக்க வேண்டியது சக்தியை பார்க்க வேண்டாம். சக்தி மட்டும் பூஜை செய்தால் போதுமா? இப்போது என் ஜடாபாரத்தில் இருக்கக்கூடிய கங்கையும் அழைக்கிறேன். சக்தி கங்கை.
பமனிந்த பரமனிடம் பாம்பனிந்த பரமனிடம் பாதம் பெற்ற பைரவியாள், பாதம் பெற்ற பைரவியாள் பாராய் முகம் மேனம்மா அடியவரை பாதுகாக்க வருவேனம்மா.
முகமேனம்மா அடியர்களை பாதுகாக்க வருவேனம்மா.
பாராய் முகம் ஏனம்மா அடியவரை பாதுகாக்க வருவேனம்மா.
ஓங்கார மனவனா ஓம் பரசக்தி இவள்.
உங்காரமணவளா ஓப்பர சக்தி இவள்.
ஓங்கார மனவனா ஓம் பரசக்தி இவள். அங்கார கொண்டவளோ தய கருமாரி, ஆதரிக்க வந்தவளோ நானே மகமாயி.
அங்கார கொண்டவளா தய கருமாரி ஆதரிக்க வந்தேனம்மா நானே மகமாயி.
அங்கார கொண்டவளோ தய கருமாரி, ஆதரிக்க வந்தவளோ நீய மகமாயி.
அங்கார கொண்டவளா தய கருமாரி ஆதரிக்க வந்தேனம்மா நானே மகமாயி.
தங்கியது தாயனூரு, தரித்தது மலையனூரு.
தங்கியது தாயனூறு தரித்தது மலையனூரு.
தங்கியது தாயனூரு, தரித்தது மலையனூர். மலையனூர் எல்லாம் விட்டு தாய கருமாரி மாதாக வந்து நின்ற நீய மகமாயி.
எனக்கு ஒன்றும் இல்லையா? நமது மிக சிறந்த முறையில் நமது சச்சில் கிராமத்தில் ஓம் சக்தி அம்மனுக்கு அவருடைய நினைவாக பங்காருடைய.